ஹாய். அழகுல மயங்கிட்டியா சிவா ஆனந்த்? நீ டென்த்து படிக்கிற பையனே இல்லை, பொய் வாயை திறந்தாலே. மனோகரன் அழகு தேவதே, வாங்க மனோகரன். வியூ குடும் குடுமா. பாலமுருகன் சிரிப்பு அழகு. கனிராஜ் ரவ்யூ. என் சிரிப்புக்கு நீங்களும் surrender. Hari Karthik. Abdul hi, good morning. Mani media ஹாய்ங்க. ஜஷிகா ஜஷிகா ஹாய். பரதேசி தான் அவன், அதான் அப்படி பேசுவான். நர்மின்னு கூப்பிடலாமா? ஓகே கூப்பிடுங்க குமார். தூசி விழுந்த காமெடி பார்த்தேன். அப்படியா ஜெஷிகா, நல்லா இருந்ததா? ஷார்ட்ஸ்லாம் பாருங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. எல்லா காக்காக்கும் சோறு போட்டா அதானே? இல்ல நம்ம கடமைக்கு கொஞ்சம் காக்காக்கு சாப்பாடு வச்சிருவோம். இங்க எப்படியும் ஒரு பதினஞ்சு மரம் மேலேயே தான் இருக்கும். அது ஃபுல்லா காக்கா இருக்கு, அதனால கத்திட்டே இருக்கு. நான் என்ன பண்றது இதுக்கு? கடவுளே அஜித்தே முகமது. சமையல் ரெசிபியா? யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா, சும்மா கேக்குறீங்க. கனிராஜ் உங்கள் மனம் தேடிக்கொண்டே இருக்கிறது, அதுதான் நிம்மதி. இனிய வணக்கம். Yours mind relax. Okay சூப்பருங்க. மனோகரன் கோவப்படுற மாதிரி பேசினா என்ன பண்றது? பியூட்டியா இருக்கிறவங்க கிட்ட தானே. நீ என் ஃப்ரெண்டே இல்லை, ஓடி போயிடு ஒழுங்கா. கிருஷ்ணா அக்பர் அலி சோ ஸ்வீட். வேறு ஏதாவது செய்கிறார்களா? நான் இருக்கேன், நல்லா மெசேஜ் படிக்கவும். நல்ல மெசேஜ் பா. எங்க என் கண்ணு மாட்டுறதால தானுங்க படிக்கிறேன். அவன் மூணு வாட்டி அமுச்சிட்டான், நான் தள்ளி விட்டுட்டே இருக்கேன், மறுபடியும் வேற வேற அனுப்புறான். சந்திரா ஹாய். எட்வின் வணக்கம் சகோதரி. கிஷோர் வாங்கப்பா கிஷோர். பிரபலமானாலே ப்ராப்ளம் வரும், பேட் கமெண்ட் வரும். அபு அப்படியா அபு? தெரிஞ்சதுதான், ஆனா என்ன பண்றது? தங்கை பிரைட்டா அழகா இருக்கீங்க. ஆனந்த் ஃப்ளவர்ஸ் நன்றிண்ணா. நீங்க எந்த ஊரு? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எஸ்டர்டே கிரேன் இருந்துச்சாவா? ஹரி ப்ரோ ஒரே சிரிப்பு தான் போல. முத்து பல்லழகி காக்கா பாவம்டா சோறு போடு தாயி. ஐயோ கடவுளே, எத்தனை வாட்டி சொல்றது சிவா? Looking like Bhavani Shankar. Priya Bhavani Shankar மாதிரி இருக்கேனா? புதுசா பாக்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. நன்றி குமார், நன்றி நன்றி.
ஹாய் தமிழ் குட்டி ஃப்ரம் ஏபி. விஜயகுமார், தமிழ் குட்டின்னு இருக்கு உங்க பேரா அது? Welcome. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அபு சொல்றது அபு சொல்றது சாரியா சரியா? ராஜேஷ் ராஜா ஹாய். கிஷோர் சொல்லுங்க அனுப்பமா. சாப்பிட்ட சாப்பிட்ட லவ் is pain. நீங்க சாப்பிட்டீங்களா? அருடோ கேமிங் முருகானந்தம் ஓகேங்க, நன்றிங்க. ஆ கேளுங்க கேளுங்க ரமேஷ். தமிழ் குட்டி ஃப்ரம். நேற்று நான் போட்ட ஷார்ட்ஸ்க்கெல்லாம் நான் தான் first comment. I feel like champion. ஐயோ அப்படியா? ஃபர்ஸ்ட் கமெண்ட் நீ ஏன் பண்ணியிருந்த? அவர்கள் அழகா இருக்கு. ம், என்னங்க சொல்றீங்க? Village comedy. சரி டைம் என்ன சொல்லுங்க யாராச்சும். அப்படியே லைவ்ல டைம் என்ன சொல்லுங்களேன். லெவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஐஸ்வர்யா ராஜேஷா? ம் do any other good work. எங்களுக்கு இந்த ஒர்க்கு தாங்க இப்போதைக்கு செட் ஆகுது, அதான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஹாய் லஞ்ச்னா. ஆமாம் கிஷோர் ஹாய். முடிஞ்சா என் ஏஜ் சொல்லுங்க அக்கா. சபிலாஷ் உன் ஏஜ் நான் எப்படி சொல்ல முடியும்? அந்த சபிலாஷா வேற சபிலாஷா வேற தெரியல. வில்லேஜ் காமெடி பாய்ஸ் ஹாய்ங்க. தொட மாட்டாங்க குமார். ஐஸ்வர்யா ராஜேஷ் சாயலும் இருக்கா? ஓகேங்க. ஹாய் சிஸ். எனக்கு அப்படி தெரியல, உங்களுக்கு அப்படி.